அனைவருக்கும் வணக்கம். இது மெர்க்குரி ஜோதிடம் 25. கிருஷ்ணனோட ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நிரந்தரமான வேலை கிடைக்குமா? திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குமா? திருமண வாழ்க்கை எப்போ நடக்கும்? அம்மாவின் உடல்நிலை நல்லா இருக்குமா? Welcome to mercury ஜோதிடம் 25. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஐயா. பிறந்த நாள் 7/9/2003. பிறந்த இடம் செஞ்சி, 6:27 PM. நான் இப்போது ஒரு கம்பெனியில் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறேன். நிரந்தரமாக வேலை கிடைக்குமா? என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? எப்பொழுது நடைபெறும்? எதிர்காலம் நன்றாக இருக்குமா? அம்மாவின் உடல்நிலை எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாயிருக்கு. ஸோ இந்த சுக்கிரன் வந்து எப்படி இருக்கார் ஜாதகத்தில் அப்படின்னு கேட்டார் இன்னொரு கமெண்ட்டில். சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாயிருக்கு. ஸோ அந்த அஸ்தங்கமான சுக்கிரன் வந்து எப்படி பலன் செய்யும் அப்படின்னு கேட்டிருந்தார் கமெண்ட்டில். ஸோ நிரந்தரமான வேலை அமையுமா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை நன்றாக இருக்குமா? திருமணம் வந்து எப்போ நடைபெறும்? எதிர்காலம் நல்லா இருக்குமா? அம்மாவின் உடல்நிலை எப்படி இருக்கும்? ஸோ இப்போ ஜாதகத்தில் பார்த்தோன்னா, ஸோ இவர் வந்து 2003ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. ஸோ ஜாதகம் பார்க்கலாம். லக்னம் வந்து கும்ப லக்கணம், ராசி வந்து மகர ராசி. ஸோ லக்னத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்காரு. 3ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துல லக்ன அதிபதியான சனி பகவான், 7ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்காரு. குரு பகவான் இருக்கார். புதன் வந்து வக்ரம் விட்டு அஸ்தமனம் பெற்றிருக்காரு. சுக்கிரனும் அஸ்தங்கம் ஆயிருக்காரு. 9ஆம் இடத்துல கேது பகவான், 9ஆம் இடத்துல கேது பகவான், 12ஆம் இடத்துல பௌர்ணமி 12ஆம் இடத்துல பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திர பகவான். ஸோ ஜாதகம் பார்ப்போம். லக்கணத்தில் செவ்வாய் வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. கும்ப லக்னம்னா என்னது? கும்ப லக்னம்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க, ரொம்ப தாழ்வு மனப்பான்மை ரொம்ப இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ரிசர்வ் கேரக்டராக இருப்பாங்க. கும்ப லக்னம்னா எதுக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அந்தளவுக்கு எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ரொம்ப எமோஷ்னல் இல்லாமல் இருப்பாங்க சில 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 நேரத்தில். ஸோ அதான் கும்ப லக்கணம். ஸோ லக்கணத்திலே செவ்வாய் வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. ஸோ லக்கணத்திலே செவ்வாய் வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. ஸோ செவ்வாய் வந்து எத்தனை டிகிரி இருக்குன்னா 8 டிகிரியில் இருக்குது. செவ்வாய் வந்து 8 டிகிரியில் இருக்குது. ஸோ அது 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவானும் எவ்வளோ டிகிரி இருக்காருன்னா 8 டிகிரி இருக்கார். ஸோ செவ்வாயும் 8 டிகிரி, குரு பகவானும் 8 டிகிரி. ஸோ குருவோட 7ஆம் பார்வை வந்து செவ்வாய் மேலே விழுது. ஸோ குரு பகவானோட 7ஆம் பார்வை வந்து செவ்வாய் மேலே விழுது. ஸோ செவ்வாயும் 8 டிகிரி, குரு பகவானும் 8 டிகிரி. ஸோ இங்கே குருவோட பார்வையில் செவ்வாய் வந்து அதிக சுபத்துவம் அடைகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நவாம்சத்தில் செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் 8 டிகிரி, குரு 8 டிகிரி. ஸோ குருவோட 7ஆம் பார்வை வந்து செவ்வாய் மேலே நேரடியாக படுது. ஸோ இங்கே செவ்வாய் வந்து அதிக சுபத்தமாகறாரு. இங்கே செவ்வாய் வந்து அதிக சுபத்தமாகறாரு. லக்னம் மற்றும் ராசியை பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. ஸோ செவ்வாய்னா சமையல், இன்ஜினியரிங்கு, இந்த engineering, machine related work, so இதெல்லாம் செவ்வாய் குறிக்கும். செவ்வாய் வந்து இந்த இன்ஜினியரிங் ஒர்க்கு, ரொம்ப கடினமான வேலை அந்த மாதிரி குறிக்கும். ஸோ இந்த மாதிரி விதவிதமான டிஃப்ரெண்ட். ஸோ இந்த ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தான் அதிகமாக சுபத்தமாக இருக்குது. செவ்வாய் வந்து தனுசு ராசியில் இருக்கார் நவாம்சத்தில். அது மட்டும் இல்லாமல் 8 டிகிரி செவ்வாய், குரு வந்து 8 டிகிரி. ஸோ லக்னம் வந்து கும்ப லக்னம் வந்து லக்னம் வந்து நல்ல சுபத்தமாகறாரு. குருவோட 7ஆம் பார்வையில் லக்னம் வந்து சுபத்தமாகுது. ஸோ செவ்வாயும் சுபத்தமாகுது, உங்கள் லக்னமும் அதிகமாக சுபத்தமாகுது. ஸோ லக்னம் வந்து நல்ல வலுவாக இருக்குது, லக்னம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை, செவ்வாயும் நல்லா சுபத்துவமாக இருக்கார். வக்கரம் அடைஞ்சாலும் குருவோட பார்வையில் செவ்வாய் வந்து அதிக சுபத்துவமாக இருந்திருக்காரு. மட்டும் இல்லாமல் அந்த செவ்வாய் வந்து 3க்கும் 10க்கும் அதிபதி லக்னத்திலே உட்காந்து குருவோட பார்வையில் ரொம்ப சுபத்தமாகறாரு. 3க்கு அதிபதினா 3ஆம் இடம்னா தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், தைரிய வீர ஜெயஸ்தானம், பராக்கிரமஸ்தானம். ஸோ ஒரு ஆணுக்கு வந்து 3ஆம் இடங்கிறது அவனோட தைரிய வீரியத்தை குறிக்கும், அவனோட வீரியத்தை குறிக்கும். அவனோட வீரியம் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த 3ஆம் இடம் 3ஆம் அதிபதி காரகிரகமே செவ்வாய் பகவான். ஸோ உங்கள் காரகிரகமே செவ்வாயாக வருது. செவ்வாய் தான் 3ஆம் இடத்துக்கு அதிபதியாக வராரு. ஸோ லக்னத்தை செவ்வாய் உட்காந்து குருவோட பார்வையில் ரொம்ப சுபத்தமாகறாரு. ஸோ செவ்வாய் சுபத்தமாகறாரு. ஸோ 3ஆம் இட பலனையும் 10ஆம் இடத்த பலனையும் நான் 10ஆம் இடத்த பலனையும் உங்களுக்கு வந்து நல்லா செய்யும். அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு வந்து 29 டிகிரி, குரு வந்து 8 டிகிரி. ஸோ ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு, ராகு வந்து 3ஆம் இடத்துல உட்கார்றது வந்து அந்த அளவுக்கு பிரச்சனையை தராது, அந்த அளவுக்கு பிரச்சனையே தராது. ஏன்னா ராகு வந்து 3 6 10 11 உட்காந்தா நல்ல பலன் சொல்கிறாங்க பொதுவாக. ஸோ அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து சரராசியில் உட்கார்றது. மேட்ச ராசி வந்து ஒரு சரராசி. அந்த சரராசியில் ராகு உட்கார்றது நல்ல அமைப்பு தான். 3ஆம் இடத்துல ராகு உட்கார்றது நல்ல அமைப்பு தான். ஸோ அந்த 3ஆம் இடத்த குரு பார்க்குறாரு, ராகுவை பார்க்கல, ஆனால் 3ஆம் இடத்த குரு பார்க்குறாரு. ஸோ 3ஆம் இடமான தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், பராக்கிரமஸ்தானம், ஜெயஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையில் பார்க்குறாரு. குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையால் உங்கள் லக்னத்தில் உள்ள 3ஆம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறாரு. உங்கள் லக்ன அதிபதியான சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் லக்ன அதிபதி சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். தன்னுடைய நண்பரோட வீட்டில் இருக்கார். தன்னுடைய நண்பரோட வீட்டில் இருக்கார்.
மிதுன ராசியான தன்னோட நண்பரோட வீட்டில் இருக்கார். லக்ன அதிபதி சனி பகவான் வந்து திரிகோண ஸ்தானமான 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நண்பரோட வீட்டில் இருக்கார், நல்ல அமைப்பு. தன்னோட நண்பரோட வீட்டில் இருப்பது நல்ல இருப்பு, நல்ல அமைப்பு. தன்னுடைய நண்பரான புதன் பகவானோட வீட்டில் லக்ன அதிபதியான சனி பகவான் இருக்கார், 5ஆம் இடத்துல இருக்கார். மிதுன ராசி வந்து நட்பு ராசி சனி பகவானுக்கு. ஸோ அது ஒரு பாசிட்டிவ். அது மட்டும் இல்லாமல் நவாம்சத்தில் வந்து சனி பகவான் வந்து மீன ராசியில் இருக்கார். ஸோ மீன ராசி வந்து ஒரு சுப ராசி, சுபர் வீடு. நவாம்சத்தில் வந்து மீன ராசி வந்து ஒரு சுப வர்க்க ராசியாக கருதப்படுது. ஸோ சனி வந்து நவாம்சத்தில் சுபத்தம் அடைகிறாரு. ஸோ சனி வந்து ஓரளவு சுபத்தம் ஆகிறாரு. சனி வந்து ஏதோ ஓரளவு சுபத்தம் ஆகிறாரு. ஸோ என்ன காரணம் அப்படின்னா, நவாம்சத்தில் வந்து சனி பகவான் வந்து மீன ராசியில் உட்காந்துருக்காரு. ஸோ உங்கள் லக்னாதிபதியான சனி பகவான் வந்து 20லேருந்து 25% சுபத்தம் அடைகிறாரு. ரொம்பலாம் சுபத்தம் அடையலை, ஒரு 20லேருந்து 25% சனி பகவான் வந்து சுபத்தம் அடைகிறாரு. என்ன காரணம்னா, நவாம்சத்தில் வந்து மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். ஸோ சனி பகவான் ஒரு நல்ல நிலைமை இருக்கார். 5ஆம் இடமான திரிகோண ஸ்தானத்தில் நண்பருடைய வீட்டில் நல்ல நிலைமையில இருக்கார் சனி பகவான். சனி பகவான் இயல்பாக இருக்கார். ஸோ லக்னாதிபதி சனி பகவான் நல்லா வலிமையாக இருக்கார். ஸோ 7ஆம் இடத்துல சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. சூரியன் வந்து 20 டிகிரி. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து 26 டிகிரி, புதன் பகவான் வந்து 27 டிகிரி, குரு பகவான் வந்து 8 டிகிரி. ஸோ 7ஆம் இடத்துல 4 கிரகம் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். இங்கே சூரியன் வந்து 7ஆம் இடத்துல சிம்ம ராசியில் தன்னோட சொந்த ராசியிலே சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்றிருக்காரு. ஆட்சி பெற்று நல்லா வலிமையாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து, சூரிய பகவான் வந்து சுக்கிரனோட சேர்ந்து நல்லா சுபத்தமாக இருக்கார். சூரியன் வந்து 20 டிகிரி, சுக்கிரன் வந்து 26 டிகிரி, குரு பகவான் வந்து 8 டிகிரி. ஸோ சூரியன் வந்து நல்லா சுபத்தம் அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானும் 27 டிகிரியில் சூரியனோட சேர்ந்துருக்காரு. சூரியன் வந்து 20 டிகிரி, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் 6 டிகிரி டிஃப்ரென்ஸு. ஸோ சூரியன் வந்து சுபத்தம் அடைகிறாரு, சுக்கிரன் வந்து அஸ்தங்கம் ஆகிறாரு. ஏன்னா சுக்கிரனோட சுபத்துவத்தை சூரியனுக்கு வந்து கொடுத்துறாரு. ஸோ சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து 8 டிகிரி, சூரியன் வந்து 20 டிகிரி. ஸோ 12 டிகிரி டிஃப்ரென்ஸில் வந்து சூரியன் வந்து குருவோட சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து நல்லா சூரியன் வந்து நல்லா சுபத்தமாக அடைகிறாரு.
ஸோ இங்கே சூரியன் வந்து குரு மற்றும் சுக்கிரனோட சேர்ந்து சூரிய பகவான் வந்து ஏழாம் இடத்துல தன்னோட சிம்ம ராசியான சொந்த ராசியில ஆட்சி பெற்று குரு மற்றும் சுக்கிரனோட தொடர்பு கொண்டு சூரியன் வந்து அதிக சுபத்துவமாக இருக்கார். ஸோ அதுக்கு சூரியனும் நல்லா சுபத்துவமான கிரகம்தான். என்ன அந்த சுபத்துவத்தை வந்து சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக சூரியனை பார்க்குறாரு. சனி பகவான் வந்து மூணாம் பார்வையாக சூரியனை பார்த்து அந்த சூரியனோட சுபத்துவத்தை வந்து குறைக்கிறாரு. அந்த சூரியனோட சுபத்துவத்தை வந்து குறைக்கிறாரு. ஸோ இருக்கு சூரியன் வந்து ரெண்டாம் நிலை சுபத்துவ கிரகம்தான். இவருக்கு வந்து சூரியன் வந்து ரெண்டாம் நிலை சுபத்துவ கிரகம்தான். ஸோ புதன் வந்து எப்படி இருக்காருன்னா, புதன் அஞ்சாம் இடத்து அதிபதி திரிகோண அதிபதி எப்படி இருக்காருன்னா ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்தாலும் கலத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம், மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இங்கே அஞ்சாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். வீடு கொடுத்த சூரிய பகவான் வந்து ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில இருக்கார். ஸோ இங்கே புதனுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அஸ்தங்க தோஷம் கிடையாது சொல்லியிருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. இங்கே புதன் வந்து வக்கரம்னு இருக்குது. புதனுக்கு வந்து வக்கரம் வந்து அந்தளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. புதனுக்கு வந்து வக்கரங்கிறது அந்தளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. புதனோட வக்கரம் வந்து அந்தளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லாமல் நவாம்சத்தில் வந்து புதன் வந்து எங்கே இருக்காருன்னா தனுசு ராசியில் இருக்கார். புதன் வந்து அஞ்சாம் இடத்து அதிபதியான புதன் வந்து ஏழாம் இடத்துல புதன் பகவான் வந்து சுக்கிரனோடு சேர்ந்துருக்காரு. அந்த நவாம்சத்தில் வந்து புதன் பகவான் வந்து தனுசு ராசியில் உட்காந்து அந்த புதனும் ஓரளவு சுபத்தம் அடைகிறாரு. அந்த புதன் பகவானும் அஞ்சாம் இடத்து அதிபதியான புதன் பகவானும் ஓரளவு சுபத்தம் அடைகிறாரு சுக்கிரனோட சேர்ந்தும். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் புதன் பகவான் இருக்கிறனால புதன் பகவானும் ஓரளவு சுபத்தம் அடைகிறாரு. ஸோ புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து நல்லதாக தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் இடத்து அதிபதி புதன் பகவான் வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்து அதிபதியான புதன் பகவான், ஸோ அஞ்சாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதியான புதன் பகவான் வந்து ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்த்து லக்னத்தை இன்னும் சுபத்தப்படுத்துறாரு. லக்னத்தை இன்னும் சுபத்துவப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் வந்து குரு சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமாகி லக்னத்தை தொடர்பு கொள்கிறாரு. மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னத்தை வந்து 2 மற்றும் 16ஆம் அதிபதியான குரு பகவான் வந்து 16ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து லக்னத்தை பார்க்குறாரு. சுபத்துவ சூரியனும் லக்னத்தை பார்க்குறாரு. புதன் பகவானும் லக்னத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்து அதிபதியான புதன் பகவானும் உங்கள் லக்னத்தை பார்த்து இன்னும் வலுப்படுத்துறாரு. சுக்கிரனோட சேர்ந்த சுபத்துவ சூரியனும் லக்னத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. ஸோ உங்கள் லக்னம் வந்து நல்ல வலிமையாக இருக்குது. செவ்வாயும் சுபத்துவமாக இருக்குது, சூரியனும் சுபத்துவமாக இருக்கார். ஸோ புதன் வந்து ஓரளவு சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் வந்து சூரியனை சேர்ந்து அஸ்தங்கமாக இருக்கார். ஸோ சூரியன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரன் வந்து அஸ்தங்கமானாலும் அந்தளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை தராது. ஏன்னா தசாபுத்திப்படி உங்களுக்கு சுக்கிரன் வந்து சுக்கிரதசை வந்து வராது. ஸோ சுக்கிரன் வந்து அஸ்தங்கமானாலும் உங்கள் தசா அமைப்படி தசாப்படி உங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறும். உங்களுக்கு தசாப்படி உங்களுக்கு வந்து திருமணம் நிச்சயம் நடைபெறும். ஸோ உங்களுக்கு திருமணம் வந்து எப்போ நடைபெறும்னு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ராகு தசை நடைபெற்றிருக்கு. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திர பகவான் இருக்கார். ஸோ சந்திர அதியோக ஒளி வந்து குரு பகவானுக்கு முழுமையாக உழுது. குரு பகவானுக்கு வந்து முழுமையாக உழுது. ஆனால் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அந்தளவுக்கு ஒளி படலை. ஏன்னா சந்திரன் வந்து 12 டிகிரி, குரு பகவான் வந்து 8 டிகிரி. ஸோ 4 டிகிரி டிஃப்ரென்ஸில் 4 டிகிரி டிஃப்ரென்ஸில் சந்திர அதிக ஒளியில் குரு பகவான் வந்து அதிக சுபத்தம் அடைகிறாரு. குரு வந்து 8 டிகிரி, சந்திரன் வந்து 12 டிகிரி. ஸோ சந்திர அதிக ஒளியால் குரு பகவான் வந்து சுபத்தம் அடைகிறாரு. குரு பகவான் வந்து 8 டிகிரி, சந்திரன் வந்து 12 டிகிரி. ஸோ குரு பகவான் வந்து சுபத்தம் அடைகிறாரு. குரு பகவானும் சந்திர அதிக ஒளியால் குரு பகவானும் சுபத்தம் அடைகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திரனும் நல்லா சுபத்தம் அடைகிறாரு. அந்த சந்திரன் வந்து 6ஆம் இடத்து அதிபதி. ஸோ அந்த சந்திரனும் நல்லா ஒளி அமைப்பில் இருக்கார். ஸோ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா ஒளி பொருந்திய பௌர்ணமி பக்கத்தில் இருக்க சந்திரன் வந்து உங்கள் 6ஆம் இடமான தன்னோட கடக ராசியை சொந்த ராசியை வந்து 7ஆம் பார்வையாக பார்க்கறனால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். 7.5 சனி முடிஞ்சோடனே. ஸோ உங்களுக்கு செவ்வாய் சுபத்தமாக இருக்கார், சூரியன் சுபத்தமாக இருக்குது, புதனும் ஓரளவு சுபத்தமாக அடைகிறாரு, குரு பகவானும் சுபத்தம் அடைகிறாரு. குரு பகவானும் நல்லா வலிமையாக இருக்கார், சுபத்தம் அடைகிறாரு. சனி பகவானும் ஓரளவு சுபத்தம் அடைகிறாரு 5ஆம் இடத்துல. ஸோ அது மட்டும் இல்லாமல் சந்திரனும் நல்லா நல்லா வலிமையாக இருக்கார், செவ்வாயும் நல்லா சுபத்தம் அடைகிறாரு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தான் முதன்மை சுபத்தம். ரெண்டாவது கிரகம் வந்து சூரியன் தான் இரண்டாவது சுபத்துவ கிரகம். உங்கள் ஜாதகத்தில் வந்து திரிகோண அதிபதியும் நல்லா வலுத்திருக்கு, ஓரளவு நல்லா வலுத்திருக்கு. சனி பகவான் நல்லா நல்லா இருக்கார், புதன் பகவான் ஓரளவு நல்லா இருக்கார். சுக்கிரன் மட்டும்தான் சூரியனோட அஸ்தங்கமாக இருக்குது. இருந்தாலும் தசாபுத்திப்படி ராகு தசையில் உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். உங்களுக்கு சுக்கிர தசை வரப்போகிறது கிடையாது, உங்களுக்கு ராகு தசை தான் வரப்போகுது. ஸோ ராகு தசையில் மேரேஜ் நடக்கும். ஸோ உங்களுக்கு ராகு திசையில் திருமணம் நடக்கும். ஸோ அது வரையும் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு ராகு திசையில் திருமணம் நடக்கும். ராகு திசையில் திருமணம் நடைபெறும். ஸோ உங்கள் லக்ன அதிபதி சனி பகவான் 5ஆம் இடத்துல நல்லா நண்பரோட வீட்டில் நல்லா இருக்கார். புதன் பகவான் ஓரளவு நல்லா இருக்கார். சுக்கிர பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்தாலும் சூரியனோட சேர்ந்துருக்காரு. ஸோ நல்ல அமைப்பு தான், இதுவும் நல்ல அமைப்பு தான். உங்கள் கேரக்டர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப டாமினேட்டான பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கோவம் நல்லா வரும், கோவம் அதிகமாக வரும். இருந்தாலும் அந்த கோவம் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். அந்த கோவம் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஏன்னா குருவோட பார்வையில் செவ்வாய் இருக்கார். ஸோ கோவம் வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ லக்னம் நல்லா வலிமையாக இருக்குது. லக்னத்தை வந்து குரு, சுக்கிரன், புதன், சுபத்துவ சூரியன்லாம் பார்க்குறாரு. ஸோ லக்னம் நல்லா நல்லா வலிமையாக இருக்குது. செவ்வாயும் நல்லா வலிமையாக இருக்குது. ஏழாம் இடத்த அதிபதியும் சுபத்துவமாக இருக்கார். ஏழாம் இடத்த அதிபதியும் நல்லா சூரிய பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. குரு, புதன், சுக்கிரன், சூரியன் அமர்ந்து அந்த ஏழாம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. 16ஆம் இடமான லாபஸ்தானமும் குரு பகவான் பார்வையில் நல்லா சுபத்துவம் அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூணாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானம், வீரியஸ்தானம், ஆண்களுக்கு வந்து வீரியஸ்தானம், அந்த வீரியஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. ராகு இருந்தாலும் கூட குரு பகவான் ஒன்பதாம் பார்வையில் பார்த்து அந்த மூணாம் இடமும் நல்லா சுபத்தமாக இருக்குது. மூணாம் இடத்த அதிபதியான செவ்வாய் மூணு சுபத்தமாக இருக்கார். காலகிரகம் செவ்வாயும் நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ உங்களுக்கு திருமண பாவமான மூணாம் இடம், ஏழாம் இடம், 12ஆம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்குது. 12ஆம் இடம் வந்து பௌர்ணமி சந்திரன் உட்காந்து அந்த இடத்த வந்து நல்லா சுபத்தப்படுத்துறாரு. 12ஆம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம், படுக்கை ஸ்தானம். திருமண பாவமான 3 7 12 அதிக சுபத்துவமாகி நல்ல நிலைமையில இருக்குது. ஸோ உங்களுக்கு திருமணம் நடைபெறும். ஆனால் உங்களுக்கு சுக்கிரதசை வராது. அது நல்ல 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 அமைப்பு. உங்களுக்கு ராகு தசையில் திருமணம் நடைபெறும். பார்ட் 2வில் கண்டினியூ பண்ணுறேன். பார்ட் 2வில் மீதி இருக்க கொஸ்டின்லாம் கண்டினியூ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.